இயற்கை அனர்த்தங்களில் மிகவும் ஆபத்தானது நிலநடுக்கம். இது ஏன் நடக்குது? இதுல இருந்து எம்மை எப்படி பாதுகாக்கலாம்? வாருங்கள் தெரிந்து கொள்ளலாம். இது உங்கள் SCIENCE ATOM. பூமிக்கு அடியில் இருக்கின்ற பாறைகள் திடீரென உடையும் போதோ அல்லது நழுவும் போதோ ஒரு பெரிய சக்தி வெளிப்படும். அந்த சக்தி அலைகளாக பரவி நிலத்தை அதிர வைக்கும். இதுதான் நிலநடுக்கம். பூமிக்கு அடியில் நடுக்கம் ஆரம்பிக்கும் இடத்தினை மையம் அல்லது போக்கஸ் என்றும், அதுக்கு நேர் மேலே இருக்கின்ற தரைப்பகுதியை இபி சென்டர் மேன் மையம் என்றும் சொல்வோம். இங்குதான் பாதிப்பு அதிகமாக இருக்கும். நமது பூமி ஒரு ஒற்றை பாறையால் ஆனது இல்லை. டெக்டோனிக் தட்டுகள் என்கின்ற பல தட்டுகளாக பாறை குழம்பு மக்மா மீது மிதந்தபடி இருக்கும். இந்த தட்டுகள் ஒன்றுடன் ஒன்று மோதும் போதோ அல்லது உரசும் போதோ ஏற்படுகின்ற அழுத்தம்தான் நிலநடுக்கமாக வெடிக்கின்றது. நிலநடுக்கத்தின் வலிமையை ரிக்டர் அளவு மூலமாக அளவிடுகின்றோம். ரிக்டர் அளவு ஐந்துக்கு மேல் போனால் கட்டடங்களுக்கு சேதம் ஏற்பட வாய்ப்பிருக்கின்றது. ஏழுக்கு மேல் போனால் அது பேரழிவு. சரி, நிலநடுக்கம் வந்தா என்ன செய்ய வேண்டும்? முதல் விதி, பதறாதீர்கள். நீங்கள் வீட்டினுள் இருந்தால் drop cover and hold on முறையை பின்பற்றுங்கள். உடனே மண்டியிடுங்கள். ஒரு வலுவான மேசைக்கு அடியில் போய் தலையை மறைத்துக் கொள்ளுங்கள். நிலநடுக்கம் நிற்கின்ற வரைக்கும் மேசை காலை வலுவாக பிடித்துக் கொள்ளுங்கள். ஒருவேளை நீங்கள் வெளியே இருந்தீர்களானால் கட்டடம், மரம், மின்கம்பம் இவற்றில் இருந்தெல்லாம் தள்ளி ஒரு திறந்த மைதானத்துக்கு போய் நில்லுங்கள். லிஃப்ட் பயன்படுத்துவதை கட்டாயம் தவிர்க்க வேண்டும். இயற்கையை நம்மால் தடுக்க முடியாது. ஆனால் விழிப்புணர்வோடு இருந்தால் உயிரை காக்கலாம். இந்த தகவலை உங்கள் நண்பர்களுக்கும் பகிர்ந்து கொள்ளுங்கள். விஞ்ஞானத்தை எளிமையாக தமிழில் கற்க SCIENCE ATOM சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.